என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நிகழ்த்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு மட்டுமே வந்திருக்கிறது. என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா என்ன மிகப்பெரிய கண்டம் வரப்போகிறது, இன்று இது நடக்கும் என்று சொல்லிவிட்டு அதிசயத்தை நடத்த வந்திருக்கிறேன் என்று சொல்கிறாளே என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, வராகியினுடைய வார்த்தைகள் எப்பொழுதுமே பல அர்த்தங்களை பல காரணங்களை கொண்டுதான் உன்னை தேடி வரும். காரணமில்லாமலோ தேவையில்லாமலோ இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் உன்னிடத்தில் கொண்டு வராது. அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள், இந்த சூழ்நிலை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என்னவென்று முழுமையாக புரிந்து வைத்திருப்பவள் உன் தாயானவள் நான். உனக்கு ஒரு கண்டம் வரப்போகிறது, உன் வீட்டில் இந்த விஷயம் நடக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக அதற்கான காரணத்தையும் என்னால் சொல்லிவிட முடியும் அல்லவா? அது எது போன்ற விஷயங்கள், எப்படிப்பட்ட விஷயங்கள் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் உன்னோடு வருகின்ற உன் தாயானவள் உன்னை தொடர்ந்து உனக்கு கொடுக்கின்ற சில விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் நீ விரும்பியது போல எல்லாமும் உனக்கு கிடைக்கும். அதுபோலத்தான் இந்த நாளில் நீ செய்யக்கூடிய செயல்கள் அத்தனையிலும் பல கவனங்களோடு இருக்க வேண்டும். அதனால்தான் அம்மா உனக்கு இதை சொல்கின்றேன். ஒரு கண்டம் வரப்போகிறது என்றால் அந்த இடத்தில் நீ கவனமாக நிற்க வேண்டும் என்ற அர்த்தம். எந்த ஒரு தவறுகளையும் தெரிந்தோ தெரியாமலோ நீ செய்துவிடக்கூடாது என்ற அர்த்தம். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தருகின்ற பல மாற்றங்கள், இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற பல சூழ்நிலைகள் அத்தனையிலும் இந்த வராகி நானே நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம், இந்த நொடி நான் உன் முன்னால் நிற்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் நொடி. இன்று எதனால் நமக்கு வாழ்க்கையில் கவனம் தேவை என்று தெரியுமா? என் குழந்தையே, தெய்வத்தினுடைய சோதனைகள் இன்று கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏனென்றால் இன்று நவமி திதி இருக்கிறது என்பதோடு மட்டுமல்லாமல் இந்த நாள் வாரத்தின் தொடக்க நாள்.
இந்த மாதத்தினுடைய தொடக்க நாள் செப்டம்பர் மாதம் உனக்கு தொடங்கி இருக்கின்றது. ஒரு மாதத்தினுடைய தொடக்க நாள் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு பேரதிசய நிகழ்வை நிகழ்த்தக்கூடிய நாள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, இந்த நாளில் பல சோதனைகள் வரும், பல இன்னல்கள் வரும், பல இடைஞ்சல்கள் வரும். நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய் என்பதனையெல்லாம் தெய்வம் எப்பொழுதுமே உன்னை நோட்டமிட்டு கொண்டே இருக்கும். என் குழந்தையே, தெய்வத்தின் மீது நீ கொண்ட நம்பிக்கை, தெய்வத்தின் மீது நீ காண்பிக்கின்ற அன்பு என்று இவை அத்தனையும் எந்த எல்லையில் இருக்கிறது என்பதனை தெய்வம் எப்பொழுதுமே உன்னிப்பாக கவனித்து பார்க்கும் அல்லவா? அப்படித்தான் நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய் என்பதனை தெய்வம் கவனித்து பார்த்து கொண்டிருக்கும். ஒரு சிறு தவறுகளையாவது நீ தெரிந்தோ தெரியாமலோ செய்யும் பட்சத்தில் அந்த தவறுகள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி போட்டுவிடும். அப்படித்தான் எந்த தவறுகளையும் நீ செய்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த நாளில் உனக்கு தெய்வத்தினுடைய கவனிப்பு சற்று அதிகமாகவே இருக்கும். இந்த நாளில் தெய்வம் உன்னை உன்னிப்பாக கவனித்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் வருகின்ற இந்த காலம் என்று உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை எல்லாம் நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, மனமுடைந்து நாம் கண்ணீர் வடிக்கின்ற இந்த நேரங்கள் உன் வாழ்க்கையில் தெய்வத்தினுடைய அருளால் ஓர் அதிசயத்தை நடத்திவிடும் என்றால் அதை வேண்டாம் என்று சொல்லிவிட முடியுமா? அதை இல்லை என்றுதான் உன்னால் மறுக்க முடியுமா? தெய்வம் வருவதை யார்தான் வேண்டாம் என்று சொல்ல முடியும்? என் குழந்தையே, அப்படி இருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல விஷயங்கள், உனக்கான பல உண்மைகள் என்று மேலும் மேலும் உன்னை தேடி வருகின்ற மாற்றங்களை நீ கவனமாக என்னவென்று பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து கொண்டே இரு. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நான் உன் வசமாக்கி கொடுக்க வருவதோடு மட்டுமல்லாமல் என் குழந்தையே, உனக்கு கிடைக்கின்ற பல இன்னல்களையும் துன்பங்களையும் கடந்து வந்து நீ உன் வாழ்க்கை உனக்கு அடுத்தது என்ன கொடுக்கப் போகிறது என்பதனை கவனமாக யோசித்திட வேண்டும். ஏனென்றால் இன்னல்களும் சோதனைகளும் என்றால் அதை நீ உணர வேண்டும் அல்லவா? பல பிரச்சனைகளையும் பல கஷ்டங்களையும் இந்த வாழ்க்கை வேண்டும் என்றே தானே கொடுக்கிறது. அந்த இடத்தில் நாம் எவ்வளவு புரிதலோடு இருந்து நாம் ஆசைப்பட்டதை எல்லாம் நாம் பெறுகிறோம் என்பதுதானே உண்மை. எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் அடைகிறோம் என்பதுதானே நமக்கு தெரிய வேண்டும். அப்படித்தான் நீ கவனமாக நின்று உன்னுடைய வெற்றியை நீ உறுதியாக பெற வேண்டும். உன்னுடைய கவனங்கள் நீ எதிர்பார்த்ததை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். நாம் செய்கின்ற ஒவ்வொரு சிறு சிறு தவறுகளும் நம் வாழ்க்கையை பாதித்திடாதபடி நாம் எப்பொழுதுமே நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நாம் செய்கின்ற தவறுகள் அடுத்தவர்களை பாதிக்காமல் இருந்துவிட்டாலே போதும், நமக்கு எல்லாமும் சரியாகவே நடப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் இந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு இடத்திலும் முன் நிற்கும் பொழுது அந்த இடத்தில் நாம் அதன் மீது உறுதியான எண்ணம் கொண்டு பெற்றிட வேண்டி ஆசைப்படும் நேரம் எல்லாமுமே நமக்கு சரியாகவே நடக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமுமே உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நான் உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்று புரிகிறதா? இன்று உன்னுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் தெய்வம் கவனிக்க தயாராக இருக்கின்றது. அதனால் நீ என்ன செய்தாலும் கவனமாக செய் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். இந்த மாதத்தின் தொடக்க நாளில் உன்னுடைய வீட்டில் பல நல்ல காரியங்கள் நடப்பதற்கும் பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பதற்கும் தெய்வம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தினுடைய அன்பினால் உன்னுடைய வாழ்க்கையிலும் பல நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையிலும் நீ விரும்பியபடியான விஷயங்களும் அத்தனையிலும் நீ ஆசைப்படுகின்றபடியான விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே நாம் அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் நாம் நினைத்தால் இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கே உனக்கானதாக மாறும். நீ நினைத்ததை விடவும் பேரதிசயங்களை உனக்கு நடத்தி கொடுக்கும். தாயின் அன்போடு உனக்கு அடுத்தடுத்த நிலைகள் என்னவென்று இந்த வாழ்க்கை புரிய வைக்கும். மனம் தடுமாறி நிற்காமல் என் பிள்ளை, நீ பெறக்கூடிய பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை யாரென்று புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லாமுமே நமக்கு ஒரு வகையான எண்ணங்களையும் சிந்தனைகளையும் கொடுக்கும் பொழுது நமக்கு இந்த வாழ்க்கையில் நாம் பெறக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் பேரதிசயங்களை அடுத்தடுத்து நிகழ்த்தி கொடுக்க வேண்டும். அப்படித்தான் இன்றும் உனக்கு நிச்சயமான பல சந்தோஷமான விஷயங்களும் பல சந்தோஷமான மாற்றங்களும் நீ ஆசைப்பட்டது போல உனக்கு கிடைக்க வேண்டி இருக்கின்றது. இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை எதையும் நீ விட்டு விடாதே. இந்த சூழ்நிலைகளை நீ உன் வசமாக்கிட என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக செய்ய வேண்டும். உனக்காக எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதும், உனக்காக எந்த நிலையிலும் நான் உடனிருந்து உன்னை காப்பேன் என்பதும் நீ நன்கு அறிந்த உண்மைதானே. அப்படி இருக்கும் பொழுது நீ இனியும் எதையும் எந்த நிலையிலும் விட்டு விடாதே. உனக்கு எப்பொழுதும் கை கொடுக்க நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொள். எந்த நிலையிலும் உனக்கு கை கொடுத்து உதவிட நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள். எல்லா நிலையிலும் உன்னை சுற்றி நான் கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் இனி அடுத்த நிலைக்கு உன்னை அழைத்துச் செல்ல வேண்டிய நேரமும் கைகூடி வந்துவிட்டது. விடியும் பொழுது, விடிந்திருக்கின்ற இந்த பொழுது உன் வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கின்ற பொழுது என்பதனை முதலில் நீ முழுமையாக நம்ப தொடங்கு. உன்னுடைய நம்பிக்கை ஒன்றுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையும் நடத்தும். உன்னுடைய நம்பிக்கை ஒன்றுதான் உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சட்டென்று நான் எதையும் உனக்கு சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் சில விஷயங்கள் உனக்குள் மிகுதியான மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி விடலாம். அப்படி ஒரு குழப்பம் ஏற்படாமல் நீதான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்காக நான் வருகிற நேரத்தில் உனக்கு நான் என்னென்ன அதிசயங்களை எல்லாம் நடத்துகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் தெய்வத்தினுடைய அருளால் உனக்கு எப்படியெல்லாம் கிடைக்கிறது என்பதனையும் என் குழந்தை நீ கட்டாயமாக புரிந்து கொள்வாய். எல்லா நேரத்திலும் நான் வந்திடுவேன். எல்லா சூழ்நிலையிலும் உன்னை நான் அரவணைத்திடுவேன். எப்படிப்பட்ட விஷயங்களிலும் நான் உன்னை கைவிடாமல் இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்காக எந்த நேரத்திலும் நான் நிச்சயமாக உன்னை நல்ல நேரத்தில் நான் தேடி வந்து உனக்கானவற்றையெல்லாம் சரியாக செய்து கொடுப்பேன் என்பதனை மறக்காதே. இந்த நொடி முதல் நான் வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் தெளிவாக புரிந்து கொள். உன்னை சுற்றிலும் நான் வந்து உனக்கு வேண்டியபடி நடத்தி தரக்கூடிய கால நேரம் கைகூடி வந்திருக்கின்ற இந்த காலத்தை என் பிள்ளை நீ எக்காரணம் கொண்டும் விட்டு விடாதே. நம்பிக்கை கொண்ட உனக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி தருவது என்னுடைய பொறுப்பல்லவா? நான் ஒரு பொழுதும் என் பொறுப்பிலிருந்து தவறவோ அல்லது இதிலிருந்து ஒரு துளியளவும் விட்டு விலகவோ மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். இன்று உனக்கு பேரதிர்ஷ்டங்களை தர வேண்டிய தெய்வங்கள் உன்னை சுற்றி வருகின்ற பொழுது எக்காரணம் கொண்டும் அதை நீ விட்டு விடாதே. எக்காரணம் கொண்டும் இதையெல்லாம் என் பிள்ளை நீ தள்ளி செல்ல நினைத்து விடாதே. வாழ்க்கை வாய்ப்புகளை எப்பொழுதாவது தான் நமக்கு கொடுக்கும். அந்த நேரம் அந்த வாய்ப்புகளை நீ உன்னுடையதாக சரியாக பயன்படுத்தி கொண்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு பேரதிர்ஷ்டங்களை நடத்தக்கூடிய காலம் இனி உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கான உண்மைகளை உனக்கு தெரியப்படுத்தக்கூடிய நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சந்தோஷத்தை அடையாளப்படுத்தப் போகின்றேன். வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்றால் என்னவென்று தெரியாத என் பிள்ளை இனி அதையே உன் வாழ்க்கையில் முழுமையாக நீ பெறப்போகின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இனி எதற்கும் என் குழந்தை கலங்கவோ வருந்தவோ வேதனைப்படவோ துன்பப்படவோ தேவையில்லை. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் சரியாகவே உன்னை தொடர்வதை என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்று கண்டு கொள்வாய். இனி அடுத்தது என்ன நடக்கப் போகிறது என்பது உனக்கு மட்டுமே தெரிந்த விஷயமாக மாறும். தெய்வத்தின் அருளால் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் நடக்கும் என்பதனை என் பிள்ளை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நடப்பது நன்மைக்கே, நடக்கப் போவதும் நன்மைக்கே. இந்த வாழ்க்கை உனக்கு தருவது அத்தனையும் உன்னுடைய சந்தோஷத்தை மீட்டு கொண்டு வருவதற்கே என்பதனை நீ புரிந்து கொள். இந்த பொழுது உனக்கான பொழுதாக மாறுவதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கின்ற பொழுதாக மாறட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.